கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த ஷஅபானுடைய மாதம் தமிழகம் முழுக்க அரபி மதரசாக்களின் கல்வி ஆண்டினுடைய இறுதி மாதமாக இருக்கிறது. ஹாஃபிதுகளை உருவாக்கக்கூடிய மதரசாக்களாகட்டும், அல்லது ஆலிம்களை உருவாக்கக்கூடிய மதரசாவாகட்டும், அல்லது பள்ளிவாசல்கள் தோறும் காலை மாலை நடைபெறக்கூடிய மக்தபு மதரசாக்களாகட்டும், மார்க்க கல்வியின் ஒரு கல்வியாண்டு இந்த மாதம் நிறைவடைகிறது. தமிழகம் முழுக்க நிறைய மதரசாக்கள் ஆங்காங்கே இருக்கக்கூடிய அனைத்து ஊர்களிலேயும் மதரசாக்கள் ஆண்டு விழாவை எதிர்நோக்கி காத்துக் கொண்டிருக்கிறது, அல்லது நிறைய இடங்களில் நடந்து கொண்டிருக்கிறது, நடந்து முடிந்துவிட்டது. இந்த நேரத்தில் மார்க்க கல்வி சார்ந்து நம்முடைய நிலை என்ன, நம்முடைய குழந்தைகள் மார்க்கத்தின் கல்வியின் விஷயத்தில் எந்த அளவில் இருக்கிறார்கள், அது தொடர்பான ஒரு சில தகவல்களை நாம் இந்த ஜுமாவின் வாயிலாக நமக்கு மத்தியில் பேசி தெரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். கண்ணியமிக்க முஃமினீன்களே, கல்வி என்று சொன்னால் முதலில் கல்வி என்றால் என்ன என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒரு கல்வி என்பது அறியாத ஒரு விஷயத்தை நமக்கு அறியப்படுத்துவது, அதுதான் கல்வி. மருத்துவமும் கல்விதான், பொறியியலும் கல்விதான். அதே நேரத்தில் குர்ஆனையும் ஹதீஸையும் படிப்பதும் கல்விதான். மார்க்கம் எந்த கல்வியை ஆர்வப்படுத்துகிறது என்று சொன்னால், எந்த ஒரு கல்வி மனிதனின் வாழ்வை நல்லொழுக்கத்தோடு இறைவனின் பால் கொண்டு சேர்க்கக்கூடிய சிந்தனையோடு வைத்திருக்கிறதோ மார்க்கம் அதைத்தான் கல்வி என்று சொல்லுகிறது. மருத்துவம் படித்தால் நல்லொழுக்கம் வரும் என்று யாராவது சொல்ல முடியுமா? மருத்துவம் படித்தால் நோய்களுக்கு மருந்தை கண்டுபிடிக்கலாம். கணிப்பொறியியலில் ஒருவர் ஏதாவது ஒரு பட்டப்படிப்பை படித்தால் எதை படிக்கிறாரோ அது சார்ந்த கல்வி மட்டும்தான் அவருக்கு தெரியும். இன்ஜினியருக்கு வீடு கட்ட தெரியும், மருத்துவருக்கு வைத்தியம் பார்க்க தெரியும். ஆனால் அந்த கல்வி அவருக்கு நல்லொழுக்கத்தை போதிக்குமா? நிச்சயம் இல்லை. அப்படி என்றால் மார்க்கம் சொல்லும் அது அடிப்படையான கல்வி இல்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸ்ல சொல்லுவாங்க, தலபுல் இல்மி ஃபரீலத்துன் அலா குல்லி முஸ்லிமின் வ முஸ்லிம்.
எல்லா முஸ்லிமான ஆண்கள் மீதும் பெண்கள் மீதும் கல்வி கற்பது கடமை என்று சொல்லுவார்கள். இமாம்கள் அதற்கு விளக்கத்தை சொல்லுகின்ற பொழுது கடமையான கல்வி என்று ஒன்று இருக்கிறது, மேல்மிச்சமான கல்வி என்று ஒன்று இருக்கிறது. கடமையான கல்வி என்பது ஒரு மனிதன் நல்லொழுக்கத்தோடு வாழ வைக்கக்கூடிய கல்வி, இறைவனின் சிந்தனையை தரக்கூடிய கல்வி. அதுதான் உண்மையான கல்வி, நிரந்தரமான கல்வி. மரணத்திற்கு பின்பும் அந்த கல்வி உங்களுக்கு பலன் கொடுக்கும். டாக்டர் மௌத்தாய்க்காரன ஜனாசா, இன்ஜினியர் மௌத்தாகிவிட்டால் அவர் ஜனாசா, மையத். கபருக்குள்ளே போய் நான் MBBS MD செய்திருக்கிறேன் என்று சொல்லி மலக்குமார்களுடைய கேள்வி கணக்கில் ஏதாவது சலுகையை பெற முடியுமா? நிச்சயமாக முடியும். இன்ஜினியரிங் படித்தால் கபரிலே உங்களுக்கு சலுகை கிடைக்கும் என்று மார்க்கம் சொல்லுகிறதா? நிச்சயமாக இல்லை. இதே நீங்கள் குர்ஆனை படித்தால், ஹதீஸை படித்தால், திருமறையின் கல்வியை உங்களுடைய குழந்தைகளுக்கு போதித்து விட்டு சென்றார். உங்களுடைய குழந்தைக்கு குர்ஆன் ஓத தெரியாது. அந்த குழந்தைக்கு என்ன செய்றீங்க? நீங்கள் குர்ஆனை ஓத கற்றுக் கொடுக்கிறீர்கள். மதரசாவிற்கு வந்து விடுகிறீர்கள், மதரசாவிற்கு கூட்டிட்டு போறீங்க, மதரசாவிற்கு சரியாக வருகிறதா என்று கண்காணிக்கிறீர்கள். உங்களுடைய வேலை எவ்வளவுதான். மதரசால கொண்டாந்து விடுறீங்க, மதரசாவில் அந்த குழந்தை கல்வி பயிலுகிறது. நம்முடைய மரணத்திற்கு பின்னால் இந்த கல்வி உங்களுக்கு சலுகையை பெற்றுத் தரும். அந்த குழந்தை அடுத்த 60 ஆண்டு 80 ஆண்டு வாழக்கூடிய காலகட்டத்திலே ஓதக்கூடிய ஒவ்வொரு ஹரிசிலிருந்து வரக்கூடிய நன்மை நீங்கள் கபரில் இருந்தால் அது உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய கபரு வரை வந்து சேரக்கூடிய கல்விதான் நிச்சயமாக அதுதான் உண்மையான கல்வி, அதுதான் சத்தியமான கல்வி. அந்த கல்வியினுடைய கல்வி ஆண்டினுடைய இறுதி காலகட்டத்தில் தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய எல்லா மதரசாக்களும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா திருமறையின் ஒரு வசனத்தில் இப்படி பேசுவார். அல்லாஹு யஸ்தஃபி மினல் மலாயிகத்தி ருசுலன் வ மினன் நாஸ். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மலக்குமார்களிலிருந்து தூதர்களை நானே தேர்வு செய்கிறேன் என்று சொல்கிறார். அதே போல மக்களில் இருந்து யார் ரசூலாக யார் நபியாக இருக்க வேண்டும் என்பதை நானே தேர்வு செய்கிறேன் என்று சொல்லுகிறார். அல்லாஹுடைய தேர்வு என்பது ஒரு நீதமான தேர்வு, நேர்மையான தேர்வு. தேவை அறிந்து தேர்வு செய்வதில் இறைவன் மிகச்சிறந்தவனாக இருக்கிறான். நாம் கல்வி வேணும்னு நினைப்போம், பொருளாதாரம் வேணும்னு நினைப்போம், நம்முடைய மனைவி இப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று நினைப்போம், நம்முடைய குழந்தை இப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று நினைப்போம், நம்முடைய வியாபாரம் இப்படியெல்லாம் இருக்கணும்னு நினைப்போம். ஆனால் இறைவன் அதற்கு நேர் மாற்றமாக வேறு விதமாக மாறுவான்.
அல்லாஹ்வுடைய நாட்டம் வேற மாதிரி இருக்கும். அது அந்த நேரத்தில் நமக்கு கொஞ்சம் சங்கடத்தை கொடுத்தாலும், நல்ல வேளை இப்படி நடந்தது, இதற்கு மாற்றமாக நான் நினைத்தபடி நடந்திருந்தால் அது எனக்கு நஷ்டத்தை கொடுத்திருக்கும் என்று பிற்பாடு நாம் விளங்கும். அப்ப அல்லாஹ் ஒரு அடியானுக்கு எதை தேர்வு செய்கிறானோ அது நிச்சயம் நல்லதாகத்தான் இருக்கும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நான் தேர்ந்தெடுக்கிறேன். யாரை தேர்ந்தெடுக்கிறேன்? மலக்குமார்கள்ல யார் சிறப்பு என்பதை நான் தான் தேர்வு செய்கிறேன். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். நபிமார்களில் யார் சிறந்தவர்கள், யார் தேவை என்பதை, யார் நபிமார்களாக இருக்க வேண்டும் என்பதை நான் தான் தேர்வு செய்கிறேன் என்று அல்லாஹ் சொல்றான். வேதங்களில் திருமறையை அல்லாஹ் தான் தேர்வு செய்தான். அதுபோல மார்க்கத்தில் இஸ்லாத்தை அல்லாஹ் தான் தேர்வு செய்தான். மனிதர்களில் யார் சஹாபாக்களாக இருக்க வேண்டும், நபிக்கு யார் ஒத்தாசையாக இருக்க வேண்டும் என்பதை சஹாபாக்கள் நினைத்து வரவில்லை, அல்லாஹ் தான் முடிவு செய்தான். ஒரு கட்டத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ ஜஹல் அல்லது உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ரெண்டு பேருமே காஃபிராக இருக்கக்கூடிய நேரத்துல இருவரில் ஒருவர் எனக்கு வேண்டும், யாராவது ஒருவரை யாரை கொடுத்தால் சரியாக இருக்குமோ அவரை இஸ்லாத்திற்கு கொடு என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்த பொழுது, அபூ ஜஹல் அல்ல உமர் இந்த மார்க்கத்திற்கு வந்தால் அது ஹைராக இருக்கும் என்று உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய இஸ்லாத்தை, ஹிதாயத்தை அல்லாஹ் தேர்வு செய்தான். விளைவு என்னானது? அவர்களின் நாவிலிருந்து புறப்பட்ட 18 வார்த்தைகள் திருமறையின் ஆயத்துக்களாக மாறிப்போனது, மார்க்கத்தின் சட்டமாக மாறிப்போனது. அப்ப அல்லாஹ்வுடைய தேர்வு ரொம்ப வித்தியாசமானது. நமக்கும் ஒரு சில ஆசைகள் இருக்கு. நாம் சஹாபாக்கள் மாதிரி இருந்திருந்தோம்னு சொன்னா ரசூலுல்லாஹ் கூடயே இருந்து அவர்களை பார்த்து அப்படியே நல்ல பரிசுத்தமாக வாழ்ந்துவிட்டு சென்றிருக்கலாமே என்று நம்மில் யாராவது கற்பனை செய்யக்கூடும். ஆனால் அது சாத்தியமான்னு கேட்டா இல்ல. என்ன காரணம்? அல்லாஹ் நம்மை இந்த காலத்தில் பிறக்க செய்ய வேண்டும் என்று தேர்ந்தெடுத்து விட்டான். அப்ப அல்லாஹ்வின் தேர்வு என்பது அற்புதமான தேர்வு. அதே வரிசையில் நாம் பார்க்கிறோம், கல்வியையும் கல்வியாளர்களையும் அல்லாஹ் தான் தேர்வு செய்கிறான். கல்வி, கல்வியாளர்கள் இரண்டையுமே அல்லாஹ் தான் தேர்வு செய்கிறான். அல்லாஹ் யாரையெல்லாம் நபியாக தேர்ந்தெடுத்தானோ அவர்கள் அனைவரை பற்றியும் திருமறையில சொல்லும் பொழுது எல்லா நபிமார்களுக்கும் நான் செல்வத்தை கொடுத்தேன்னு சொல்லல. எல்லா நபிமார்களும் செல்வந்தர்களா? நிச்சயம் இல்லை. அதே நேரத்துல எல்லா நபிமார்களும் ஏழ்மையாக வாழ்ந்தார்களா? அதுவும் இல்லை. ஒரு சில நபிமார்கள் உலகத்தையே ஆட்சி செய்தார்கள், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் மாதிரி. ஒரு சில நபிமார்கள் ஏழ்மையாகவே வாழ்ந்தார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே. ஒரு சில நபிமார்கள் காலமெல்லாம் நோயிலேயே வாழ்ந்தார்கள்.
அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை போல. ஒரு சில நபிமார்கள் அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வந்திருக்கிறார்கள், ஒரு சில நபிமார்கள் ஆடு மேய்த்துக் கொண்டிருந்தார்கள், அல்லாஹ் அரசராக மாற்றினான் ஹஸ்ரத் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை போல. ஆனா ஒரு விஷயத்துல எல்லா நபிமார்களும் ஒன்று, ஒரு விஷயத்தில் எல்லா நபிமார்களும் ஒன்று. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுது சொல்லுவான், வலூதன் ஆத்தைனாஹு ஹுக்குமன் வ இல்மான் சொல்லுவான். லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஞானத்தையும் கல்வியையும் கொடுத்தோம். மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி சொல்லும் பொழுது வலம்மா பலக அஷுத்தஹு ஆத்தைனாஹு ஹுக்மன் வ இல்மா. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கல்வியையும் ஞானத்தையும் கொடுத்தோம் என்று சொல்லுவார். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சூரா யூசுஃபில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, வலம்மா பலக அஷுத்தஹு ஆத்தைனாஹு ஹுக்மன் வ இல்மா. யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு கல்வியையும் ஞானத்தையும் கொடுத்தோம். யாரையெல்லாம் நபியாக நாம் தேர்வு செய்தோமோ வகுல்லன் ஆத்தைனாஹு ஹுக்மன் வ இல்மா, எல்லா நபிமார்களுக்குமே கல்வியையும் ஞானத்தையும் கொடுத்தோம் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சொல்லுகிறான். அப்ப நபிமார்களாக வந்த அனைவருமே மார்க்க கல்வியை பெற்றவர்களாக இருந்தார்கள். அவர்களை அல்லாஹ் தான் தேர்வு செய்தான். அல்லாஹினுடைய தேர்வாக கல்வியும் ஞானமும் இருக்கிறது. ஒரு ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அற்புதமாக சொல்லுவார்கள், அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மற்ற நபிமார்களுக்கே எல்லா கல்வியும் கொடுத்தாங்கன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எப்பேற்பட்ட கல்வியை கொடுத்திருப்பான் என்று பார்க்கும் பொழுது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வ அல்லமக மா லம் தகுன் தஅலம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்லுவான், உங்களுக்கு நீங்கள் அறியாத எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்தோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரசூலுல்லாஹ்வுக்கு எல்லா விஷயத்தையுமே அல்லாஹ் கற்றுக் கொடுத்தான். அதே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னு சொல்லி சொன்னா, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா கல்வியையும் ஞானத்தையும் எனக்கு கொடுத்திருக்கிறான், அதை நான் மக்களுக்கு பங்கு வைத்து கொடுக்கிறேன். நமக்கு இந்த சமுதாயத்தினர்களுக்கு நான் பங்கு வைத்து கொடுக்கிறேன் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ்ல அந்த பங்கு வைக்குதல் என்பது எப்படி நடந்தது என்பதை நாம் யோசிக்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்மை நமக்கு கொடுத்தார்கள், கல்வியை கொடுத்தார்கள். எப்படி கொடுத்தார்கள்? சஹாபாக்கள் மூலம் கொடுத்தார்கள், இமாம்கள் மூலம் கொடுத்தார்கள், ஃபுகஹாக்களின் மூலம் கல்வியை கொடுத்தார்கள். அந்த கல்விக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லாத்தையும் தேர்வு செய்யல. நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம், சஹாபாக்களில் 1,24,000 சஹாபாக்கள். எல்லா சஹாபாக்களும் எல்லா விஷயங்களையும் கற்றிருந்தார்களான்னு கேட்டால் நிச்சயமாக இல்லை.
சஹாபாக்கள்ல ஒரு சில சஹாபிகள் எப்படி இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, ஒரு சில சஹாபாக்கள் முஜாஹிதுகளாக இருந்தார்கள், போராளிகள். ஒரு சில சஹாபாக்கள் போராளிகள். அவர்கள் மார்க்கத்தின் சட்டத்தை அவ்வளவாக தெரிந்து வைத்திருக்க மாட்டார்கள். தேவையான விஷயங்கள் தெரியும், தொழுகையின் பரதுகள் நஃபில்கள் தெரியும். ஆனால் ஒரு சில சஹாபாக்கள் போருக்கென்று நிர்ணயம் செய்யப்பட்டவர்கள். போர்க்களத்தை கொண்டு போய் விட்டால் அவர்கள் எதிரிகளை எல்லாம் துவசம் செய்து விடுவார்கள், போராளி. ஒரு சில சஹாபாக்கள் வியாபாரிகளாக இருந்தார்கள். இந்தியாவுக்கெல்லாம் அப்படிதான் வந்தாங்க. இந்தியாவுக்கு, கேரளாவுல இன்னும் நிறைய மாகாணங்களுக்கு எல்லாம் வியாபாரிகளாக வந்து இஸ்லாத்தை சொன்னார்கள் சஹாபாக்கள். ஒரு சில சஹாபிகள் வியாபாரம் மட்டுமே செய்தார்கள், ஆலிம்கள் அல்ல. ஒரு சில சஹாபாக்கள் அரசர்களாக வாழ்ந்தார்கள். ஒரு சில நாடுகளை நிர்வகிக்கக்கூடியவர்களாக. ஹசரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய ஆட்சி காலத்தில் உலகத்தின் சரிபாதி அளவுக்கு இஸ்லாம் பரவியது. அந்த வேலையை செய்தவர்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா. கிட்டத்தட்ட ரஷ்யாவையும் தாண்டி இஸ்லாமிய பேரரசு விரிந்தது. ஒரு சில சஹாபாக்கள் ஆட்சியாளர்களாக இருந்தார்கள், ஒரு சில சஹாபாக்கள் வியாபாரிகளாக இருந்தார்கள், ஒரு சில சஹாபாக்கள் போராளிகளாக இருந்தார்கள், ஒரு சில சஹாபாக்கள் இல்லங்களில் இருந்து இபாதத்து மட்டுமே செய்து கொண்டிருந்தார்கள். அதே போல ஒரு சில சஹாபாக்கள் கல்வியாளர்களாக இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சில சஹாபாக்களை கல்விக்காக மட்டுமே தேர்வு செய்து வைத்திருந்தார். அல் அபாதிலத்துல் அர்பிஆ என்று அரபியில சொல்வாங்க. 4 அப்துல்லாக்கள், 4 அப்துல்லாக்கள். ஒரு சில இமாம்கள் அல் அபாதிலத்துல் ஹம்சான்னு சொல்லுவாங்க. 5 அப்துல்லா, 5 பேர் அப்துல்லா என்று பெயர் கொண்டவர்கள். அவர்களில் 4 பேர் கிட்டத்தட்ட 7, 8, 9 வயதில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள். ஒன்று அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், 2 அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், மூன்றாவது அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு, நான்காவது அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இந்த 4 சஹாபாக்களுக்கும் ஒரு சிறப்பு இருக்கு. என்னன்னு சொன்னா, இந்த 4 சஹாபாக்களுமே மிகச் சிறிய வயதில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள். 7லிருந்து 9 வயசுக்குள்ள முஸ்லிமானவர். ஒட்டுமொத்த சஹாபாக்களிலேயும் இந்த 5 அப்துல்லாக்கள் அல்லது 4 சிறுவரான அப்துல்லாக்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மார்க்கத்திற்காக தேர்வு செய்தார்கள். அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, முதல் விஷயம், அந்த 4 அப்துல்லாக்கள் நாம் சொன்னோம் இல்லையா, அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு, இப்னு உமர் ரலியல்லாஹு, இப்னு சுபைர் ரலியல்லாஹு, அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு, இந்த 4 அப்துல்லாக்களுமே முதல் விஷயம் முழுமையான கல்வியை பெற்றிருந்தார்கள்.
என்னென்ன இல்மெல்லாம் இந்த உலகத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டதோ இந்த 4 சஹாபாக்களுக்கும் அந்த கல்வி முழுமையாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் வழங்கப்பட்டது. இரண்டாவது, இந்த 4 பேருமே 7லிருந்து 9 வயசுக்குள்ள முஸ்லிமானவங்க. அதே மாதிரி இந்த 4 சஹாபாக்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திற்கு பின்னால் நீண்ட காலம் வாழ்ந்தார்கள். கிட்டத்தட்ட 30 வருடத்திற்கும் மேலாக வெறுமனே கல்வியை மட்டும் இந்த சமுதாயத்திற்கு சொல்லித் தந்தார்கள். வெறுமனே கல்வி, குர்ஆனை பற்றி, ஹதீஸை பற்றி, மார்க்கத்தை பற்றி இந்த 4 சஹாபாக்கள் முழுமையாக மார்க்க கல்விக்காக தன்னை அர்ப்பணம் செய்து கொண்டவர். இந்த 4 நபர்கள்ல முதலாவது நபராக ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அவர்களுடைய வரலாறை மட்டும் நாம் மிகச் சுருக்கமாக கடந்து செல்லலாம். ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த ஒற்றை துஆ, ஒரே ஒரு துஆ தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸுக்கு செஞ்சாங்க. செய்யும் பொழுது அவர்கள் ரொம்ப சின்ன பையன், ஒரு 7 வயசு 8 வயசு உள்ள பையன். அவர்களுக்கு ஒரு துஆவை செய்தார்கள். நபியின் மரணத்திற்கு பின்னால் 30 வருஷத்திற்கும் மேலாக தாயிஃபில் ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வாழ்ந்து மார்க்க கல்வியை சொல்லி இன்றும் தாயிஃபில் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் அடக்கம் செய்யப்பட்ட அந்த இடத்தில் கட்டப்பட்ட பள்ளிவாசல் மிக பிரமாண்டமாக இருக்கும். அல்லாஹ் பாக்கியத்தை வழங்க வேண்டும், அனைவரும் சென்று அதை பார்க்க வேண்டும். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுடைய பள்ளிவாசல் தாயிஃபில் இருக்குது. சபஅ கிராத்துன்னு சொல்லுவாங்க. குர்ஆனை 7 விதமாக ஓதலாம். ஹாஃபிதுகள் 7 விதத்திலேயும் ஒரே நேரத்தில் ஓதக்கூடிய மதரசா அங்கே இருக்கு. கடலை போல இருக்கும் பெரிய மதரசா. என்ன காரணம்? ரசூலுல்லாஹ் செஞ்ச ஒற்றை துஆ. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்களை கல்விக்காக தேர்வு செய்து கொண்டார்கள். தஹஜ்ஜத்துடைய நேரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இயற்கை தேவையை முடிச்சுட்டு வரும் பொழுது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு ஒரு பாத்திரத்துல தண்ணியை வைத்துக் கொண்டு தயாராக இருக்கிறார். அவர்கள் என்ன யோசித்தார்கள்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ள போயிட்டு வருவாங்க, அவர்கள் தண்ணியை எடுத்து பாத்திரத்துல வச்சு ஒழு செஞ்சு அது சிரமமா இருக்குங்க, நான் அவர்களுக்கு ஹிதுமத் செய்ய வேண்டும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு பணிவிடை செய்ய வேண்டும் என்பதற்காக நபி வெளியே வருவதற்கு முன்னால் அதிகாலை நேரத்தில் ஒரு சிறுவர் எப்படி தூங்குவார்னு தெரியும். குழந்தைங்க அவ்வளவு சீக்கிரம் எழுப்பாம எந்திரிக்க மாட்டாங்க. தங்களுக்கு தேவை இருக்குதுன்னா முதல் ஆள் எந்திரிச்சிருவாங்க. நாளைக்கு காலையில 5 மணிக்கு ஊருக்கு போகணும்னு சொன்னோம்னா பையன் என்ன செய்வான், நைட்டு 12 மணிக்கு எந்திரிச்சு உட்கார்ந்துருவார். ஆனால் நாளைக்கு மதரசாவுக்கு போகணும், ஸ்கூலுக்கு போறோம்னு சொன்னா அவ்வளவு சீக்கிரம் எழுப்பாம எந்திரிக்க மாட்டாங்க. ஆனால் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சின்ன பையன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பணிவிடை செய்ய வேண்டும் என்பதற்காக தஹஜ்ஜத் நேரத்தில் எழுந்து நபி உள்ள போயிட்டு வெளியே வர்றதுக்குள்ள தண்ணீரை தயாராக வைத்துக் கொண்டிருந்தார். பார்த்த பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உள்ளமெல்லாம் குளிர்ந்தது. செஞ்சாங்க துஆ, அல்லாஹும்ம ஃபக்கிஹ்ஹு இந்த குழந்தையை மார்க்கத்தின் ஃபகீஹாக, ஞானியாக, கல்வியாளனாக ஆக்கி வைப்பாயாக. வ அல்லிம்ஹுல் குர்ஆன அல்லிம்ஹுல் ஹிக்மத வல் குர்ஆனல் ஹக்கீம், குர்ஆனையும் ஞானத்தையும் இந்த குழந்தைக்கு தருவாயாக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு துஆ செய்தார்கள். அதே இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு கொஞ்ச நேரம் கழிச்சு என்ன செஞ்சாங்க? ரசூலுல்லாஹ் தொழுவ போறாங்க. ரசூலுல்லாஹ் தஹஜ்ஜுக்கு ஒது செய்து விட்டார்கள், தொழுக போகிறார்கள். மைமூனா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தன்னுடைய மனைவி மைமூனாவின் வீட்டில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிறார்கள். அந்த நேரத்தில் ஹஸ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மைமூனா ரலியல்லாஹு வீட்டின் ஒரு ஓரத்தில் ஒளிந்து கொள்கிறார்கள். என்ன காரணம்? நபிக்கு பின்னால் நாம் நின்று தொழ வேண்டும். ரசூல் அந்த கல்வியினுடைய தேட்டம், இபாதத்தினுடைய தேட்டம் சிறு வயதில் எப்படி இருந்தது என்பதை விளங்க வேண்டும் என்பதற்காக நாம் இந்த செய்திகளை இங்கே பதிவு செய்கிறோம். ஒரு ஓரத்துல போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் தக்பீர் கட்டுகிறார்கள். பின்னால் வந்து ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் தக்பீர் கட்டி நின்று கொண்டிருக்கிறார்கள். அப்ப ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க? பின்னால் திரும்பி கையை பிடித்து அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸை இழுத்து தனக்கு நேராக பக்கத்தில் நிறுத்திக் கொள்ளுகிறார்கள். வா, நீயும் சேர்ந்து தொழு, என்னோடு சேர்ந்து தொழு என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இழுத்து பக்கத்தில் நிறுத்திக் கொள்கிறார்கள். நிறுத்திட்டு ரசூலுல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன் ஆரம்பிக்கின்ற பொழுது அவர் கொஞ்சம் பின்னால் தள்ளி நின்று கொண்டிருக்கிறார். கொஞ்சம் லேசா அப்படியே பின்னால் தள்ளி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நின்று கொள்கிறார்கள். தொழுகை முடிகிறது. ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, என்ன தம்பி, நான் பக்கத்துல நிக்க வச்சேன், கொஞ்சம் பின்னாடி தள்ளி நின்றுட்டியே, என்ன காரணம்? நான் உங்களுக்கு சமமாக ஒருபோதும் நிற்கக்கூடாது என்று விரும்புகிறேன். ஒரு சிறுவனின் மனநிலையை பார்த்து அந்த சிறுவனுடைய மனதில் இறைவனுடைய கல்வி சென்று சேர வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏன் தேர்ந்தெடுத்தார்கள் என்பதை இதன் மூலம் நாம் விளங்கிக் கொள்ள முடியும். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொன்னாங்க, நான் உங்களுக்கு நேராக ஒருபோதும் நிற்கக்கூடாது, உங்களுக்கு பின்னாடிதான் இருக்கணும், எனவே நான் கொஞ்சம் பின்னாடி தள்ளி நின்றேன். ரசூலுல்லாஹ் நிறைய துஆ செய்திருக்கிறார். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹுடைய அந்த தப்சீரினுடைய விளக்கம் இல்லாமல் திருமறையின் எந்த வசனத்திற்கும் எந்த இமாமாலும் விளக்கத்தை சொல்லிவிட முடியாது. குர்ஆன்ல எந்த ஆயத்தை நீங்கள் எடுத்து அதற்கு தப்சீரை தேடி போனால் அங்கே இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹுடைய ஒரு ஹதீஸ் அந்த ஆயத்திற்கு தப்சீராக இருக்கும். இப்படி குர்ஆன் முழுக்க தப்சீரை கொடுத்தவர்கள். ஃபதாவா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொன்ன ஃபத்வாக்கள் அது ஒரு தனியான ஒரு விஷயம். ஃபத்வா இப்னு அப்பாஸ் மார்க்கத்தின் தீர்ப்பாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொன்ன விளக்கம் ஏராளமாக இருக்கிறது. அதே போல இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு ஒரு அடிமை ஒருத்தர் இருந்தார், 30 வருஷம் வச்சிருந்தாங்க. அதே மாதிரி ஒரு அடிமையை அவர்கள் ரொம்ப நாள் பிடிச்சு காலில் சங்கிலி போட்டு கட்டி வைத்து அவர்களுக்கு கல்வியை சொல்லிக் கொடுத்தாங்க.
அடிமைகளை என்ன வேணாலும் செய்யலாம். அடிமைகளை பொறுத்தவரை எப்படி வேண்டுமானாலும் வேலை வாங்கலாம். ஒரு அடிமையை விலைக்கு வாங்கி, ஒரு சின்ன பையனாக இருக்கக்கூடிய ஒரு அடிமையை விலைக்கு வாங்கி அவரை தேர்வு செய்து அவருடைய கால்களை கட்டி கூட வைத்து பாடம் சொல்லிக் கொடுத்தார்கள் ஹஸ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு. அவர் யாருன்னா அவர்தான் இக்ரிமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அவர் கடைசி வரைக்கும் அவரை கட்டி வைத்து சொல்லிக் கொடுத்து அவர் மூலம் இந்த சமுதாயத்திற்கு கிடைத்த ஏராளமான நன்மைகள் இருக்கிறது இக்ரிமா ரலியல்லாஹு தஆலா. இது மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மார்க்கத்திற்காக, மார்க்க கல்விக்காக நிறைய சஹாபாக்களை தேர்வு செய்து சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். இந்த நேரத்தில் நாம் யோசிக்கக்கூடிய விஷயம், மார்க்கத்தின் கல்வி நம்முடைய விஷயத்தில் நம்முடைய சமுதாயத்தில் எப்படி இருக்கிறது, கல்வி நம்முடைய குடும்பத்தில எந்த நிலையில் இருக்கிறது என்பதை யோசிக்க வேண்டும். என்ன காரணம்? மார்க்க கல்வியினுடைய கல்வியாண்டின் இறுதி காலகட்டத்தில் இருக்கிறது. உண்மையான கல்வி, தயவு செய்து விளங்கிக் கொள்ளுங்கள். நீங்கள் பள்ளிக்கூடங்களுக்கு அனுப்பி உங்களுடைய குழந்தைகளை படிக்க வைப்பதற்கு எவ்வளவு சிரமப்படுகிறீர்கள், எவ்வளவு கஷ்டப்படுகிறீர்கள். ஒரு பக்கம் காசு, ஒரு பக்கம் மன உளைச்சல், ரெண்டுமே இருக்கு. இந்த 10வதுக்கு மேல படிக்கிற அந்த குழந்தைங்களுடைய பெற்றோரை பார்த்தா ஒரு மாதிரி பித்து பிடிச்ச மாதிரியே சுத்திக்கிட்டு இருக்கிறான். என்னன்னு கேட்டா என் பையன் எவ்வளவு மார்க் வருவான்னு தெரியல, எவ்வளவு மார்க் வந்தா அவனை எதை படிக்க வைக்கிறான்னு தெரியல. ஒரே சிந்தனை. பையன் ஒரு பக்கம் படிச்சு பைத்தியமாகறான்னு சொன்னா அவனை பற்றி கவலைப்பட்டு பெற்றோர் ஒரு புறம் பித்து பிடித்ததை போல பிரிந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த கல்வி நிச்சயம் துன்யாவில உங்களுக்கு பயன் கொடுக்கிறதோ இல்லையோ, நாளைக்கு ஆகிரத்தில் 1% கூட உங்களுக்கு எந்த விதத்திலேயும் பயனளிக்காது. எனவே நான் சொல்ல வரக்கூடிய விஷயம், உலகத்தின் கல்வியை தாராளமாக கொடுத்துக் கொள்ளுங்கள். அதற்கான உழைப்பில் 1% நீங்கள் உங்களுடைய குழந்தைகளுக்கு ஒழுக்கத்தை போதிப்பதிலேயும் குர்ஆனுடைய எழுத்துக்களை சொல்லித் தருவதிலேயும் திருப்புங்கள் என்பதைத்தான் நாம் இந்த நேரத்தில் கவலையாக உங்களிடத்தில் கோரிக்கையை வைக்கிறோம். எந்த பள்ளிக்கூடமும் எந்த அரசாங்கமும் உங்களுடைய குழந்தைகளை படிக்க வைங்கன்னு சொல்லி வீடு தேடி வந்து கூப்பிடுவது கிடையாது. நாம் தான் ஸ்கூல் ஸ்கூலா போறோம். எந்த பள்ளிக்கூடத்தில் படிக்க வைத்தால் எவ்வளவு சதவிகிதம் மதிப்பெண் வரும் என்பதை தேடி தேடி நாம் தான் செல்லுகிறோம். ஆனால் நிலைமை கை சேதம். இந்த ஊரில 965க்கும் மேற்பட்ட இஸ்லாமிய குடும்பங்கள் கரண்ட் வசித்துக் கொண்டிருக்கிறார். தற்பொழுது 965க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இந்த ஊர்ல இருக்குது. குறைஞ்சது ஒரு குடும்பத்துல 2 குழந்தைகள் வச்சுட்டா கிட்டத்தட்ட 9 9 18, 1800க்கும் மேற்பட்ட குழந்தைகள் உலக இந்த ஊர்ல இருக்கு. ஓதக்கூடிய மாணவர்கள் எத்தனை பேருன்னு பார்த்தா 1800 கூட விடுங்களேன், ஒரு 500 குழந்தை கரண்ட்ல இந்த ஊர்ல இருக்குதுன்னு சொல்லி சொன்னா அவர்களில் முழுமையாக மதரசாவை நோக்கி வரக்கூடியவர்கள் 100 சொச்சம் நபர்கள் தான் வருகிறார்கள்.
என்ன காரணம்? அஜரத்து கண்டிஷன் இல்லை, ஓதி தரக்கூடிய அஜரத்து கண்டிஷன் இல்லை. நிச்சயமாக அந்த வார்த்தையை மட்டும் சொல்லி நம்முடைய பொறுப்புகளை நாம் தட்டி கழித்து விட முடியாது என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். வீட்டுக்குள்ள பூந்து காலரை பிடிச்சி இழுத்து கொண்டு வருவது இமாம்களின் வேலை அல்ல. உங்களுடைய குழந்தைகளை வீட்டிலிருந்து வெளியே தள்ளுவதுதான் பெற்றோர்களின் பொறுப்பு. வீட்டை விட்டு முதல்ல குர்ஆனை நோக்கி, மதரசாவை நோக்கி, இமாம்களை நோக்கி நம்முடைய குழந்தைகளை நாம் தான் வெளி ஒரு ரோட்டை தாண்டி வர முடியவில்லை என்பதற்காக குர்ஆன் ஓதாமல் ஒரு சிறுவனுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாக்கப்படுகிறது. யாரும் எந்த விதமான மெஹனத்தையும் முயற்சியையும் செய்வதில்லை. யார்கிட்ட கவலை இருக்குதோ அவர்கள் மட்டுமே சிரமேற்கொண்டு பள்ளிவாசல்களை நோக்கி குழந்தைகளை அனுப்புகிறார்கள். மக்களே, அவசியம் சிந்தனையில் கொள்ளுங்கள், கவனத்தில் எடுத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு வழங்கப்பட்ட குழந்தை என்பது இந்த உலகத்தில் நீங்கள் வாழும் வரை, நாளைக்கு கபரில் இருக்கும் பொழுதோ அதற்கு பின்னால் சொர்க்கத்திலேயும் நரகத்திலேயும் அந்த பந்தம் தொடர்ந்து கொண்டே இருக்கும். அது ஒரு அழகான உயிருள்ள ஒரு விதைக்கு சமமானது நம்முடைய குழந்தை. அதை நல்ல இடத்தில் வைக்க வேண்டும். நல்ல விஷயங்களை அந்த குழந்தைக்கு சொல்லி தந்தால்தான் நாளைக்கு கபரில உங்களுக்கு அந்த குழந்தை பிரயோஜனம் கொடுக்கும். இந்த கல்வி சாதாரணமான கல்வி அல்ல. முதல்ல அந்த கல்விக்கான கவலை நம்முடைய மனசுல இருக்கு. நம்முடைய குழந்தைக்கு ஓத தெரிய வேண்டும், அந்த குழந்தை ஒழுக்கத்தோடு வாழ வேண்டும், குர்ஆனை ஓத வேண்டும் என்கிற கவலை உங்களிடத்தில் இருக்கணும். அதற்கான முயற்சி உங்களிடத்தில் இருக்கணும். இருந்தால்தான் இறைவன் யாரை கல்வியாளர்களாக தேர்ந்தெடுத்துக் கொண்டானோ அந்த கூட்டத்தில் உங்களுடைய குழந்தைகளும் சேரும் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. கவனத்தில் கொள்ளுங்கள். மக்தபு மதரசாக்களினுடைய கல்வியாண்டின் இறுதியில் இருக்கிறோம். நோன்பிற்கு பின்னால் மீண்டும் மதரசாக்கள் ஆரம்பமாகும். ஒவ்வொருவரும் நிச்சயமாக நம்முடைய குழந்தைக்கு அந்த ஸ்கூல் பாடத்துக்கு எவ்வளவு சிரமம் கொடுக்கிறோமோ அதே அளவிற்கு அழுத்தத்தை கொடுத்து நிச்சயம் மதரசாக்களை நோக்கி நம்முடைய குழந்தைகளை திருப்பிவிட வேண்டும். அப்படி மதரசாக்களுக்கு அனுப்புகின்ற பொழுது உலகத்திலேயும் உங்களுக்கு சேவை செய்யக்கூடிய, பணிவிடை செய்யக்கூடிய, பிற்காலத்தில் உங்களை பார்க்கக்கூடிய குழந்தைகளாக அந்த குழந்தை மாறும். நாளைக்கு கபரிலையும் அந்த குழந்தை ஓதக்கூடிய நன்மை உங்களுக்கு கிடைக்கும். சொர்க்கத்தில் உயர்ந்த அந்தஸ்து வேண்டுமா? குழந்தைகளை ஹாஃபிதாக்குங்கள், ஆலிமாக்குங்கள். இறைவனின் பொருத்தத்தை பெற்றுக்கொண்ட குழந்தைகளாக உங்களின் குழந்தைகளை அல்லாஹ் ஜல்ல ஆக்கி வைப்பதற்கு போதுமானவனாக இருக்கிறான். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல அவனின் பொருத்தத்தை பெற்று வாழக்கூடிய நல்ல குழந்தைகளாக, நல்ல வாரிசுகளாக நம்முடைய வாரிசுகளை ஆக்கி தந்து நல்லருள் புரிவானாக. பிஹக்கி சய்யிதுனா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.